இந்த கர்மாங்கிறது பார்த்தீங்கன்னா, நமது முன்னோர்கள்ட்டிருந்து வரும். தாத்தா, கொள்ளு தாத்தா, அப்பா, இப்படி அவங்கனால செய்ய முடியாத சில விஷயங்கள், அவங்களால நிறைவேறாத ஆசைகளை தன் குழந்தைகளுக்கு டிஎன்ஏ, ஆர்என்ஏ மூலமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம சில நேரம் ஓடுறோம் இல்லையா, அது காரணம் என்னென்னா, நமது முன்னோர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாத ஒன்றை, நிறைவேற்ற முடியாத ஒன்றை அவர்கள் நமது ஜீன் வழியாக கொடுத்துட்டு வரனால நாம் என்ன பண்ணுறோம், அதை நோக்கி ஓடுறோம். இப்படி நமக்கு நமது முன்னோர்கள் மூலியமாக சில கர்மாக்கள் வரும். அடுத்தது முற்பிறவி, நமக்கு ஒரு பிறவி முற்பிறவி இருக்கும், அதன் மூலியமாக சில கர்மாக்கள் வரும், நிறைவேறாத ஆசைகள். 2. அப்புறம் இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்ததிலிருந்து நாம் சில விஷயங்கள் ஆசைப்படுவோம், இதை செய்யலாம், அதை செய்யணும், இந்த ஜென்மத்தில் செய்யணும் அப்படின்னு. இப்படி 3 விதமான ஆசைகள், டிசையர்ஸ், கர்மாக்கள் நம்மக்கிட்ட இருக்கும். இந்த மூணையும் ஒழிச்சு கட்டி 0, ஒன்றுமே இல்லை அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு பேர் தான் Zero Karma. இதை கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு இந்த ஜென்மத்தில் இப்போ இறந்துட்டோம்னா மறுபிறவி கிடையாது. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்போம்.